Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் வந்தால் என்ன பதில் சொல்ல போகிறோமோ தெரியலையே அப்படின்னு கோமதி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ராஜி மயிலுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட இருந்து கோமதிக்கு கால் வருது. என்ன சொல்ல போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதற்றமாக இருக்காங்க. ஆனால் ஃபோனை எடுக்கிறதில்ல. இப்போது நம்ம சரவணன் அண்ட் கதிர் ரெண்டு பேரும் நடந்தே கடைக்கு போகிறாங்க. அவங்க உள்ளே போகும்போது ஏன்டா நடந்தே வரீங்க, வண்டி எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், வண்டி ஸ்டார்ட் ஆகலப்பா அப்படின்னு. என்னடா ரிப்பேருக்கு கொடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றது இல்லையா, அவ்வளோ தூரம் நடந்து வந்தீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெயில் கூட அதிகமாக இல்லை, அதனால தான் நடந்தே வந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவன் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் வந்து நம்ம சரவணன் அழ ஆரம்பிக்கிறாரு. டேய் எதுக்குடா அழுகிறவன் அப்படின்னு பக்கத்தில் வந்து நின்றுட்டு கண்ணை தொடச்சி விடுறாங்க. டேய் சரவணா என்னடா ஆச்சு, எதுக்கு அழுகுற அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாமே போச்சுப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் என்னடா நடந்துச்சு, ஏன் இவன் இப்படி அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கேட்குறாங்க. அண்ணா அழுதுகிட்டே இருந்துச்சு, அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம நான் அவர் கூட வந்தேன் அப்படின்னு சொல்றாரு கதிர். அதான்டா எதுக்கு அழுகுறாம அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் கதிர் சொல்கிறாரு, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்ல மயில் அன்னைக்கு செக்கப் பண்ணுறதுக்காக, அங்கே செக் பண்ணிவிட்டு டாக்டர் அண்ணி ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக் நம்ம பாண்டியனுக்கு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவங்க டெஸ்ட் பண்ண அந்த கிட்டு ஏதோ தப்பாக காமிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டதுலேருந்து தான் அண்ணன் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் இருந்துட்டு ஏண்டா இதுக்கு அழுவுற, விடண்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் அவருக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டோட மொத வாரிசு வரப்போகுது அப்படிங்கிறது, இந்த வீட்டில் ஒரு குழந்தையோட சத்தம் திரும்பவும் கேட்க போகுது அரசியோட வாய்ஸ்க்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்களை அவருமே மனசில் வச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் இப்போ வந்து அந்த அதாவது சரவணா அழுகிறத பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. டேய் சரவணா எதுக்குடா அழுகுற, அழாதடா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, குழந்தை இருந்து அது அபார்ஷன் ஆயிருந்தாலோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனை, குழந்தைக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு ஒரு ஊனத்தோட பிறந்தாலும் இதெல்லாம் தான்டா நமக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். குழந்தையே உருவாகலைல்ல, அப்புறம் என்னடா, கண்டிப்பாக சீக்கிரமாகவே நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு குழந்தைய பெற்றுக்கு தான் போறீங்க, அதுக்கு எதுக்குடா இவ்வளோ அழுகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம சரவணன் சொல்கிறாரு, குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற ஆசையை என் அடி மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்த்துக்கிட்டேன்ப்பா, சீக்கிரமாகவே நம்ம ஒரு குழந்தைய வளர்க்க போகிறோம், அது கையில் தொட்டு கொஞ்சம் போகிறோம் அப்படின்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். அது இப்போ இல்லைன்னதும் எனக்கு ஏதோ கையிலேருந்து விட்டுட்டு போன மாதிரி ஒரு வழி, அந்த வழியை என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. டேய் சரவணா ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, அழாதடா அப்படின்னு அவங்களும் ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு நீங்கள் அழுகுறீங்களேப்பா அப்படின்னு. நீ நினச்ச மாதிரி தாண்டா பேரப்பிள்ளை வீட்டுக்கு வரப்போகுதுன்னு நான் அவ்வளோ ஆசையாக இருந்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கதிர் பார்த்தீங்கன்னா சரியா போச்சு, நீங்களாச்சும் அவருக்கு ஆறுதல் சொல்லுவீங்கன்னு இங்கே வராரு அப்படின்னு ஓகேன்ட்டு பின்னாடியே வந்தேன், நீங்கள் அவருக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. ஏண்டா உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கஷ்டமாக தான் இருந்தது, இப்போவும் இருக்க தான் செய்யுது. பட் இது நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை பிறந்து நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் இல்லாமல் போயிருந்தா அவ்வளோ வருத்தமாக இருந்திருக்கும். குழந்தையே உருவாகலை, அப்புறம் எதுக்கு அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு. ஆசையாக இருந்துச்சு தான் எனக்கும், சீக்கிரமாகவே நம்ம சித்தப்பாக போகிறோம் அப்படின்லாம் கனவு கண்டுட்டு இருந்தேன். அது இல்லைன்னு தான் வருத்தமாக தான் இருக்குது. அதுக்காக இப்படி ஃபீல் பண்ணுறதா? அண்ணன் பாருங்க குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்குது, இதுவே ஒரு குழந்தை மாதிரி, இதுக்கு ஒரு குழந்தை வேணுமா அப்படின்னு கதிர் பயங்கரமாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க பரவாயில்ல, அண்ணி அங்கே ஓன அழுகாச்சு, ஹாஸ்பிட்டல்லே 2 ஆயிருச்சு, அந்த அளவுக்கு அழுது கூப்பாடு போட்டுட்டாங்க. வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அழுதுகிட்டே வந்தாங்க. இப்போ வீட்லேயும் அதே மாதிரி தான் அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணன் வெளியே வரவும் நானும் அண்ணன் கூடவே வந்துட்டேன், அங்கே என்ன நிலவரம்னு தெரியல அப்படின்னு ஃபோன் பண்ணேன்டா, உன் அம்மா ஃபோன் எடுக்கல அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு கதிர் ஃபோன் பண்ணுறாங்க. ஏய் கதிர் ஃபோன் பண்ணுறாண்டி, ஃபோனை எடுத்து பேசு அப்படின்னு ராஜி கிட்ட சொல்கிறாங்க. இல்லத்த நான் என்ன சொல்கிறது அவன்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கோமதியை எடுத்து பேசுகிறாங்க. மா நான் இங்கே கடைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இப்போதான்டா உங்கள் அப்பா கால் பண்ணாரு, நான் எடுக்கல, அவர்கிட்ட சொல்லிடாது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ண சொன்னதே அவர்தாம்மா அப்படின்னு. இந்தா அப்பா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏண்டி நான் ஃபோன் பண்ண எடுக்கல, உன் மையன் ஃபோன் பண்ணதும் உடனே எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோச்சிக்கிற மாதிரி பேசுகிறாரு. எங்க எங்க விடுங்க, நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன், அந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் அப்படின்னு. சரி மயில் அழுதுகிட்டு இருக்குதாமே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க இப்போ சரியாயிட்டா அப்படின்னு. சரி பார்த்துக்கோ, இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற விஷயம் தானே, மறுபடியும் சீக்கிரமாகவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்க தானே போகிறாங்க, இதுக்கெல்லாம் உட்காந்து கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், சகஜமாக இருங்க எல்லாரும், நான் சாயந்தரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. மயிலுக்கிட்ட நான் ஒரு வார்த்தை பேசவா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு வார்த்தை இல்லை வேண்டாம் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்றாங்க. இப்போ நம்ம சரவணன் கிட்ட நம்ம பாண்டியன் பேச போறாரு. ஏன்பா உங்களுக்கு கோவமா இல்லையா அப்படின்னு முன்னாடியே சரவணன் கேட்டுடுறாரு. டேய் நான் வந்து உங்ககிட்ட உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக பக்கத்தில் வந்தா நீ என்னடா எனக்கு கோவமானு கேட்குற, இதில் கோவப்படுறதுக்கு என்னடா விஷயத்த கண்டுட்ட அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா நீங்களும் ஆசையாக இருந்தேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த பிள்ளை என்ன இருந்து அதாவது குழந்தை உருவாயிருக்குது அப்படின்னு நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்திருச்சா என்ன, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, அந்த பிள்ளையும் அப்படிதான் நினச்சிருந்துருக்கோம். உனக்கு ஆம்பளை உனக்கே இவ்வளோ வலிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பொம்பளை இல்லை, கண்டிப்பாக வயிற்றுல நம்ம குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு உணர்வு பூர்வமாக அவங்க அதை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ அது இல்லை அப்படின்னு ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வருத்தமாக இருக்கும். அது தாய் உள்ளம்டா, இன்னும் அதிகமாக தான் வலிக்கும். அந்த பிள்ளைக்கு சமாதானம் சொல்லாமல் ஆறுதல் சொல்லாமல் நீ பாட்டு கடைக்கு கிளம்பி வந்துட்டு, நான் கூட செக்கப் தானே போனீங்க, அதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நீ கடைக்கு வரணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ பாரு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ கடைக்கு கிளம்பி வந்திருக்கேன்னு, அந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாம தான் அண்ணன் கடைக்கு வந்துருச்சு அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. டேய் முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போங்க போ, அந்த பிள்ளையை சமாதானப்படுத்துறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சரவணா நீ கிளம்பு வீட்டுக்கு போ, மயிலுக்கிட்ட பேசு அப்படின்னு நம்ம பழனியும் சொல்கிறாங்க. இதோ பெரிய மனுஷனே சொல்லிட்டான்ல, கிளம்பி போங்கடா போங்க நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ கதிர் திரும்பவும் நம்ம சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே இங்கே பாரு, திரும்பவும் நீங்கள் குழந்தை பெற்றுக்க தான் போகிறீங்க, ஏதோ நிஜமாவே கையில் ஒரு குழந்தைய பிறந்து நம்ம கையில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த குழந்தை ஏதோ ஆயிட்ட மாதிரி அவ்வளோ அதிகமாக இருக்குது உங்களோட இந்த அழுகையெல்லாம், எனக்கு சுத்தமாக செட்டே ஆகலை, சும்மா ஓவராலாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இப்போ வீட்டுக்கு வந்தால் இங்கே மயில் வந்து சோகமாக அந்த அழுமுஞ்சியோடய உட்காந்துட்டு இருக்காங்க.
இங்கே பாரு, சரவணனே வந்துட்டான், அவன் சமாதானம் ஆயிருப்பான் நேரம், நீங்கள் போய் முகம் கழுவிட்டு அவன் கூட அதாவது பேசு, ரெண்டு பேரும் சமாதானம் ஒருத்தர் ஒருத்தர் சமாதானப்படுத்திக்கோங்க, மனசை தேத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கோமதியுமே. இப்போ ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. சரவணன் நின்றுட்டு இருக்காரு. மயில ஓடி போய் பின்னாடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சீக்கிரமாகவே நமக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு மனசில் அம்புட்டு ஆசையை வளர்த்துக்கிட்டதுக்கப்புறம் இப்போ குழந்தையே உருவாக்கலன்னு டாக்டர் சொல்கிறதை கேட்டு என்னால் தாங்கவே முடியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கையை தள்ளி விட்டுடுறாரு நம்ம சரவணன். என்னாச்சு மாமா அப்படின்னு மயில் அதிர்ச்சி ஆகுறாங்க. பரவாயில்ல விடு, உனக்கு என்ன பொய் சொல்கிறது என்ன புதுசாக என்ன, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ என்கிட்ட பொய் சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் அன்னைக்கே கேட்டேன் சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காதுன்னு, ஆனால் நீ இல்லை இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்கன்னு சொன்னேன், உங்கள் அம்மாவும் அதே தான் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆமாம் மாமா, நாங்கள் பொய் சொல்லலை, உங்களை மாதிரி தான் நாங்களும் ஏமாந்துருக்கோம், இதில் எங்கள் தப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்ன நம்ப சொல்றியா அப்படின்னு சரவணன் கோவமாக பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மீனா ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ராஜியும் மீனாவும் மயிலுக்கிட்ட பேசுறதுக்காக ரூம் கதவை தட்டுறாங்க. போ, யாரோ வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. திறந்துட்டு வாங்கப்பா அப்படின்னு அவர் வெளியே போயிடுறாரு. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாங்க. சரவணன் பேசினதுக்கு அவங்க அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் குழந்தைய நினைச்சு அழுகுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. கவலைப்படாதீங்கக்கா, சீக்கிரமாவே உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கூட நம்ம செக் பண்ணிக்கலாம், சீக்கிரமா திரும்பவும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்குவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அவங்க எதுவுமே பேசல. என்னாச்சுக்கா, ஏன் டல்லா இருக்கீங்க, ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க, இந்த விஷயத்த உங்களால் சாதாரணமாக எடுத்துக்க முடியலையா அப்படின்லாம் சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனாலும் மயில் அழுகிறதே நிறுத்தலை. அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்தி, பரவாயில்ல விடுங்கக்கா, இன்னும் மோசமான நிலைமையில இனி வாழ்க்கையில் குழந்தையே நமக்கு பிறக்காதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இப்போ சரவணன் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு ஹாலில். ரூம்ல வர ராஜியும் நம்ம மீனாவும் போயிருக்காங்க மயிலுக்கிட்ட பேசுறதுக்காக அப்படின்ட்டு ஹாலில் சோஃபால உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஒருத்தராக வீட்டுக்கு வராங்க. வர்றவங்க எல்லாருமே மயிலை கூப்பிட்டு சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றது. இப்போ பாண்டியன் வந்து மயிலு என்னப்பா மயிலு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சொல்லுங்க மாமா அப்படின்னு கண்ணை தொடச்சிக்கிட்டே வராங்க. என்னப்பா காலையில தெரிஞ்ச விஷயம், அதுக்கப்புறம் அதையே நினைச்சு இப்போ வரைக்கும் அழுதுகிட்டே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, சரவணன் கிட்ட உங்ககிட்ட சொல்லி சமாதானப்படுத்த சொன்னனே, அவன் வந்து உங்ககிட்ட பேசலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து சோகமா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஓ அவனே சோகமா இருக்கானாக்கும், இன்னமும் அவன் அதுல இருந்து வெளியே வரல போல இருக்கு, ஐயோ என்ன பிள்ளைங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஏண்டி கோமதி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு சொல்ல மாட்டியா, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க, நீ உன் பாட்டுக்கு சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. எனக்கும் தாங்க வருத்தமாக இருக்குது அப்படின்னு. அது சரி, ஆள் ஆளுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துப்போமா, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துருச்சு, கஷ்டம்தான், எனக்கும் ஏமாற்றமாக தான் இருக்குது, இருந்தாலும் அதுக்காக நம்ம எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு சோகமாக உட்காந்துட முடியுமா? மற்றதை அடுத்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது தானே, இது என்ன எண்டா, இது ஆரம்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லைப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சரவணன் சொல்றாரு.
என்னடா முடிஞ்சு போச்சு, அப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு. இல்லப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. எதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்ற அப்படின்னு. ஏன் இதுக்கு மேல மயிலால குழந்தை பெற்றுக்க முடியாதா என்ன அப்படின்னு ஒரு ஒருத்தரா அதே கேள்வியை கேட்குறாங்க சரவணன் கிட்ட. அவர் எதுவுமே பேசாம அமைதியா நிற்கிறாரு. இப்போ சுகன்யா வந்துட்டு, தம்பி இதை விட மோசமான மனநிலைமையில நான் இருந்திருக்கேன். எனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கும்னு நான் இல்லை பண்ணிக்கணும்னு எப்பவுமே ஆசைப்பட்டதில்லை. இருந்தாலும் எனக்கு கல்யாணம் நடக்கலையா, அவங்கவுங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், நீ அதையெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்றாங்க. என்னோட வருத்தம் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே நான் சொன்னாதான் உங்களுக்கு எல்லாம் புரியும், நீங்களா ஒன்றை கற்பனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது புரியாது அப்படின்னு மொத்தமாக எல்லாரையும் சேர்த்து சொல்றாரு. உடனே கோமதி கோவம் வந்துடுது. அவங்க பேச வராங்க. அதுக்குள்ள பாண்டியன் வந்துட்டு, ஏண்டா ஏழை, உன் பிரச்சனை உன் கஷ்டத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுக்காம தான் உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா, உனக்கு வலிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லாட்டினா கூட பாதியாச்சும் எங்களுக்கு வலிக்கும்ல, என்னடா இந்த வீட்டு குழந்தை இல்லாம ஆயிடுச்சுன்னு எங்களுக்கும் தான் வருத்தமா இருக்கு. ஆனா அந்த குழந்தை ஒன்றும் உருவாகலை இல்லை, கையில கிடைச்சி, அதாவது பிறந்து ஒரு நாள்ல 10 நாள்ல ஒரு மாசத்துல பிறந்த குழந்தை இல்லாமல் ஆகுற மாதிரியான சுச்சுவேஷனை எல்லாத்தையும் கூட கடந்து வந்தவங்க தாண்டா இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ உருவாகாத ஒரு குழந்தை இல்லாமல் ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் வருத்தப்படவே கூடாது, பரவாயில்ல விடுங்க. என்ன நமக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டோம், ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு ஏமாற்றம் வந்துருச்சு, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. இது நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கலாம். நம்ம ஆரம்பத்திலே போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும், இதுதான் முக்கியமான விஷயம், இதுதான் நம்ம பண்ணியிருந்திருக்கணும், அதை விட்டுட்டு அப்படின்னு மயில் உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அப்பா அதான் நான் சொல்கிறேன்ல எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அப்படின்றாங்க. நீ என்ன அர்த்தத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம பழனி கேட்குறாரு. இல்லை மாமா, என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இனி நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி உங்கள் சரவணனா இந்த வீட்டு பையனாக இருந்தேனோ அதே மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதி பக்கத்தில் வராங்க. ஆமாம்மா, என் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே எனக்கு யாருமே தேவையில்லை, அதாவது மயில் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை என்னடா தப்பு பண்ணுச்சு, அந்த பிள்ளைய வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியாதுல்ல, நான் அரசி கல்யாணத்துக்கு முன்னாடியே அவளை பற்றின ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேன். அவகிட்ட இதை பற்றி கேட்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்க, இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பொய்யை சொன்னாங்க, அதனால நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த போல நடித்தேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அந்த விஷயத்தை அப்போவே சொல்லலாம்னு நினைக்கும் போது அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அரசி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இப்போதைக்கு அதை பற்றி பேச வேண்டான்னு அதை பேசாமல் விட்டேன், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லாமல் விட்டேன். அதுக்கப்புறம் அரசியோட கல்யாணத்தில் பிரச்சனை, அந்த பிரச்சனையில் எல்லாரும் சோகமாக இருக்கும்னு சொல்லி யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு மூடி மறைச்சேன். இப்போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அந்த சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இந்த உண்மையை வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு கசப்பான அனுபவத்தை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு தான் அப்போயும் நான் அதை மறைச்சேன். ஆனால் இப்போது அது எதுவுமே வேஸ்ட்டு, அதாவது எல்லாமே வேஸ்ட்டு, நான் எதுக்காக மறைச்சனோ அது எதுவுமே நமக்கு நல்லபடியாக நடக்கலை. இதுலேருந்து என்ன தெரியுது, உங்ககிட்ட நான் பொய் சொன்னது தப்புன்னு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
யார்ரா இவன், இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு பழனி போயிட்டு, சரவணா உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்றாரு. மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மயில் நம்மக்கிட்ட நிறைய படிச்சிருக்கிறேன்னெல்லாம் நான் பெருசாக சொல்லிக்கிட்டாங்கல்ல, ரொம்ப பில்டப்பாக பேசிக்கிட்டாங்கல்ல, மாப்பிள்ளையை விட பொண்ணு அதிகமாக படிச்சிருக்கிறான்லாம் பேசினாங்கல்ல, ஆனால் உண்மை என்ன தெரியுமா அப்படின்னு. என்னடா உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. மயில் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா, அதுக்கு மேலே அவள் காலேஜ் பக்கமெல்லாம் போனதே கிடையாது. அவள் பேசுறது நடந்துக்கிறது இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் இருக்கிறது இது எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஆனால் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படின்ற ஒரு பொய்யை சாதாரணமாக அவங்களால சொல்ல எப்படி தான் முடிஞ்சிச்சோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமாம்மா, அவள் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம மீனாவும் ராஜியும் படித்தவளோ கூட அவள் படிக்கல, அதாவது சாதாரண டிகிரி கூட படிக்கல, அவள் எங்கே இன்ஜினியரிங்கு லிட்ரேச்சர் அது இதுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது எல்லாருக்குமே. யாருமே எதுவுமே சொல்லாம அப்படியே வாயடிச்சு போய் மயிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வேறையா அப்படின்னு நம்ம ராஜியும் மீனாவும் வந்து அதிர்ச்சியில் இருக்காங்க. கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. என்னக்கா நகை விஷயந்தான் பொய்ன்னு பார்த்தா படித்த விஷயமும் பொய்யா அப்படின்னு அப்படியே சட்டுன்னு மீனா கேட்டுடுறாங்க, உளறிடுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இன்னும் எல்லாரும் அதிர்ச்சியை பார்க்குறாங்க. என்னது நகை விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா இப்படி உளறிட்டீங்க அப்படின்னு ராஜி சொல்லவும் ஆமாம் அப்படின்னு தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க மயில். அவ்வளவுதான், எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது தான் அப்படின்னு மயில் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மை என்னவோ அதை சொல்லு அப்படின்னு. என்னப்பா மீனா சொன்ன நீ அப்படின்னு நம்ம சரவணன் கேட்குறாங்க. நான் தான் உளறிட்டேனா, மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு மயில்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க மீனா. ஆனால் விடுங்க, எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மயிலக்கா வீட்டில் நகை போட்டாங்கல்ல 80 சவரன், அதில் 8 சவரன் தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் நகை முலாம் பூசி தான் அவங்க கொடுத்து அனுப்பினாங்க. அது கூட அவங்க வசதி இல்லாததுனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இது ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்போவே அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அப்போ தான் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க, இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு. அதனால நான் சொல்லாமல் இருந்தேன், மயிலக்காவோட வாழ்க்கை அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு ராஜி இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ உனக்கு தெரியுமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ பெரிய உண்மையை எப்படி மறைச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா இவங்க அப்படின்னு கோமதி. என்னப்பா சொல்ற அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. என்னடா உனக்கே தெரியாதா அப்படின்னு பாண்டியன் கேட்கவும், இல்லப்பா எனக்கு தெரியாது, அவள் படிப்பு விஷயம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு மறுபடியும் மயில் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சரவணன் கத்துறாரு. கோமதியும் அதே மாதிரி பேசுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, இது மட்டும் இல்லை இன்னொரு உண்மையும் நாங்கள் மறைச்சிட்டோம் அப்படின்னு. என்னது அது சொல்லு, இப்பவே சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நான் சரவணன் மாமாவை விட ஒரு வயசு மூத்தவ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இன்னும் அதிர்ச்சி எல்லாருக்குமே. இன்னும் என்ன தாண்டி வச்சிருக்க, இன்னும் என்னெல்லாம் தான் மறைச்சு வச்சிருக்க, சொல்லிரு, ஒரேடியா சொல்லிரு, நாங்கள் எல்லாரும் ஒரேடியா பரலோகம் போயிடுறோம், இவ்வளோ ஒரு மோசமான ஒரு இடத்துல வந்து ஏமாந்துருக்கிறோமே, நாங்கள் குடும்பமாக ஏமாந்துருக்கோம் உங்கள் குடும்பத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக தூண்கிட்ட போய் நின்னுக்கிறாரு.
அப்போ கோமதி இருந்துட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி நெஞ்ச நெஞ்ச அடிச்சுக்கிறாங்க. பார்த்து பார்த்து சரவணனுக்கு நல்ல பொண்ணாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி மாசக்கணக்காக செருப்பு இல்லாமல் நடந்து அந்த காலே புண்ணா போச்சு. அப்படி தேடி தேடி கண்டுபிடிச்ச இந்த மருமகளா இப்படி நீங்கள் ஏன்டி இவ்வளோ பெரிய பொய்களையெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிங்க? பணம் இல்லாதவங்க ஏழைங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தா என்ன? உன் குணம் நல்லா இருந்திருந்தாலே எங்கள் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருப்போம். நாங்கள் என்ன நீங்கள் போடுற 80 சவரனுக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மயிலால் எதுவுமே பேச முடியறதில்ல. அத்தை, இதில் என்னோட தப்பு எதுவுமே இல்லை. எங்கள் அப்பா நல்ல இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து சொன்ன பொய் தான் இது. நான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன் இப்போ கூட சரவணன் மாமாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் திரும்பி நீ வீட்டுக்கு வந்தால் ஏற்றுக்க மாட்டேன், உன்னை நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம், என்னமோ கையில் காலில் விழுந்தாச்சு, அந்த வீட்டிலே வாழ கற்றுக்கோ பொழைச்சிக்கோ, தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்துடாத, சுடரோட வாழ்க்கை போயிடும்னு இப்போ கூட அவங்க அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர எனக்கு சப்போர்ட்டாக அவங்க நிற்கவே இல்லை. இதில் என்னோட தப்பு என்ன இருக்கத்த, தயவு செஞ்சு கேட்குறேன், என்னை வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க அப்படின்னு காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க நம்ம மயில். நம்ம கோமதியால் இதை ஏற்றுக்கவே முடியல. ஏய் எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னதாக இருக்கட்டும், இத்தனை நாள் ஆச்சுல்ல இந்த வீட்டுக்கு வந்து, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் யார்கிட்டையுமே உனக்கு இந்த உண்மையை சொல்லணும்னு தோணலையா அப்படின்னு. ஏண்டி இங்கே வாங்கடி அப்படின்னு மயில் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிறா, நகை விஷயம். அதனால தான் நகை விஷயத்தில் நீங்கள் அவ்வளோ பதற்றமாவீங்களா? ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியாமல் போச்சே. குழலி ஆவுனா அந்த டிசைன் நல்லாயிருக்கு எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டப்போ கூட நீயும் உன் அம்மாவும் மறைச்சிங்க, இதில் மீனாவும் ராஜியும் இதுக்கு உடந்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக கோவப்படுறாங்க. ஏங்க பார்த்தீங்களா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நின்றா நம்ம பாண்டியன் வந்து அப்படியே திக்குன்னு ஆகுறாரு. உடனே மயங்கி கீழே விழுறாரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் போய் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அவர் எந்திரிக்கவே இல்லை. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. போய் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவருக்கு மைல்டு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை அதிர்ச்சியை தான் அந்த மனுஷன் தாங்குவார்? அவ்வளோதான், என் புருஷன் எனக்கு இல்லை, இவளுங்களால தான் எல்லாருமே என் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, முதுகில் குத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க கோமதி. அப்பாவுக்கு எதுவும் ஆகாது பார்த்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆனாலும் கூட அவங்க சமாதானமே ஆகலை. இப்போது பாண்டியனுக்கு ஏதோ பிளாக்ஸ் இருக்குது, அதனால ஆப்ரேஷன் பண்ணணும், அட்லீஸ்ட் குறைஞ்சது 15 லட்சம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பண்ணுறது, எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு பேங்க்கில் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பணத்தையும் கட்டிட்டாங்க. ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடியுது. அதுக்கப்புறம் பாண்டியன் வெளியே வந்ததுக்கப்புறம் அவருக்கு எந்த அதிர்ச்சியான விஷயத்தையும் உடனே சொல்லாதீங்க, அவர் பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழணும், அவருக்கு மைல்டு அட்டாக்ன்றதுனால நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போது பாண்டியனை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் பாண்டியன் யார்கிட்டயுமே பேச மாட்டேங்கிறாரு. ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத யாராலையுமே கெஸ் பண்ண முடியல.
அந்த அதிர்ச்சியிலேருந்து அவர் இன்னமும் வெளியே வரலை அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை ட்ரீட்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு கோமதி அவங்களோட புத்திக்கு தகுந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. யார்கிட்டயும் எதுவுமே பேசல, வீட்டோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சரவணன் மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க. நீயா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்ட அப்படின்னா எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு. மாமா குணமானதுக்கப்புறம் நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு. என்ன அவர் குணமாகறதுக்கும் நீ போகிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை மாமா, இந்த மாதிரி ஒரு நிலமையில நான் வீட்டை விட்டு போனேன்னு தெரிஞ்சால் அவர் இன்னமும் அதிர்ச்சி ஆகுவார். அதனால் அவர் குணமாகட்டும், அவர்கிட்ட நான் பேசிட்டு கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க நம்ம சரவணன். நம்ம மயிலுமே சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? பாண்டியன் எப்போ முழுசாக குணமாகி நார்மலாக இருக்க போகிறாரு, அதுக்கப்புறம் தான் மயில் கிளம்பணுங்கிற முடிவில் இருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.